அன்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கமாக ஒரு கதையை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த கதை ஆண்டன் செக்காவனுடைய கதை. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் அவரால் இது எழுதப்பட்டிருக்கு. இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் ஒரு பயங்கர நக்கல் பிடிச்ச ஒரு கதையை வந்து எழுதியிருக்கிறார். ஸோ அது என்ன கதை, அந்த கதையிலேயே என்ன அவர் சொல்ல வர்றாரு, இன்றைக்கும் வந்து அது எப்படி பொருந்தி போகுது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது Literary Owl, நான் உங்கள் சிறகன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை ஆண்டன் செக்காவனுடைய Joy அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதையில் ஒரு நைட்டு, ஒரு நள்ளிரவு நேரத்தில் அந்த கதையில் வரக்கூடிய ஒரு மிக கதாபாத்திரம், முக்கியமான கதாபாத்திரம் மித்யா குல்தரேவ் அப்படிங்கிறவன் விழுந்தடிச்சுக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு ஓடி வரான். ஓடி வந்து தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து கதவை தட்டி அவங்கள தூக்கத்துலேருந்து எழுப்பி, அப்போ தன் சகோதரன் சகோதரி எல்லாரையும் தூக்கத்துலேருந்து எழுப்பி ஒரு கையில் ஒரு செய்தித்தாளை எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு வரான். வந்து அப்போது தனக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷத்தில் என்னுடைய உச்சத்தில் இருக்கான். எவ்வளோ ஒரு மிக முக்கியமான தகவல் வந்து என்னை பற்றி செய்தித்தாளில் வந்திருக்கு தெரியுமா, எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னைய வந்து செய்தித்தாள் என் பேர்லாம் வந்திருக்கு, அதுவும் முழு பக்கத்துக்கு என்னை பற்றி வந்திருக்கு, அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு அப்படியே ஒரு சந்தோஷத்தோட உச்சத்தில் போய் அந்த கதையை வந்து அவன் வந்து ஓப்பன் பண்ணுறான். அப்போது எதுவுமே புரியாமல் தன்னுடைய தந்தை அப்படியே வந்து ஒரு அமைதியாக நிற்கிறாரு. அவங்க அம்மா வந்து அந்த இயேசுநாதனுடைய அந்த ஒரு சிலையை பார்த்து வந்து அவங்க அந்த கிராஸ் போட்டுக்கிறது, தன்னுடைய மகனுக்கு ஏதோ மிகப்பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அப்படின்னு ஒரு அலுவலகத்தில் வந்து ஒரு எழுத்தராக வந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிறவன் தான் மித்யா. ஸோ இவன் வந்து இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம், என்னுடைய தகவலும் என்னுடைய பேரும் அந்த செய்தித்தாளில் வந்திருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெருமைக்குரிய விஷயம்னு சொல்கிறதெல்லாம் வந்து நான் அப்படியே எல்லாருக்கும் புல்லரிக்குது. ஐயோ ஏதோ முக்கிய முக்கியமான விஷயம் செய்திருக்கிறானே என்ன அப்படின்னு. அப்போது தன்னுடைய தந்தை இடத்துல அந்த செய்தித்தாளை கொடுத்து, இதை படிங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க, பெருமைப்படுவீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அப்போ கொடுத்தோடனே தன்னுடைய தந்தை வந்து படிக்க ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த மித்யா டிமிட்ரி குல்திரேவ் அப்படின்ற இவர் இந்த அவர் அலுவலகத்தில் எழுத்தராக அவர் வேலை செஞ்சுட்டு, பாத்தியா பாத்தியா என் பேர் இருந்துச்சு பாத்தியா முதல்ல பாரு, இப்போ இது வந்து நம்ம குடும்பங்கள்லேயே யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்கிறான். மேலும் படிங்க படிங்க அப்படின்னா திருப்பி தன்னுடைய அம்மா வந்து அந்த இயேசுநாதரை பார்த்து அவங்க வந்து சிலுவையை வந்து போட்டுக்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து தன்னுடைய மகன் செய்திருக்கிறத நினச்சி அவங்க பெருமைப்படுறாங்க. அவர் ம நக்கலாக அந்த இடத்துல வந்து எழுதியிருப்பார், ஒரு பியூர் sarcasm அதெல்லாம். அப்போது தொடர்ந்து அவர் வாசிக்க ஆரம்பிப்பார். என்ன அப்படின்னா, இந்த குல்தரேவ் ஒரு ஒயின் ஷாப்பில் இருந்து குடிச்சிட்டு ஒரு மிக மோசமான ஒரு போதை நிலையில் அந்த ஒயின் ஷாப் விட்டு வெளியே வரும் பொழுது கீழே விழுந்து அதன் வழியாக போன ஒரு குதிரை வண்டியினுடைய அடியில் படுத்து அந்த குதிரை அவன் மேலே மிதித்து அவனுடைய முதுகு பக்கங்களில் காயம் ஏற்பட்டு அவன் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை எடுத்துகிட்டு போய் அவனை பார்த்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்கேருந்து அவனுக்கு மருத்துவம் பார்த்து அவனுக்கு குறைந்தபட்ச காயங்களோடு திரும்பி இருக்கிறத அந்த செய்தித்தாளினுடைய அந்த செய்தி வந்து சொல்லும். அப்போ இந்த விஷயம் அது என்னவோ மிகப்பெரிய ஒரு ஒரு சாதனையை தான் பண்ணிட்டது மாதிரி குடிச்சுவிட்டு வண்டிக்கடியில் உளுந்து மிதி வாங்கினதை ரொம்ப பெரிய சாதனையாக, அதுவும் செய்தித்தாளில் வந்திருக்க விஷயத்த சாதனையாக நினச்சி தன்னோட வீட்டில் அந்த நேரத்தில் வந்து எழுப்பி எல்லார்ட்டையும் சொல்லி அவன் பெருமைப்பட்டுக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி இல்லை எப்போவுமே பொருந்து போகும். எல்லா இடத்துலையும் இப்படியான ஒரு பெருமை பீத்தகளையும் இருப்பாங்க. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் வந்து மண் ஓட்டலன்னு சொல்கிற மாதிரியான கதாபாத்திரங்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வெளியில் வந்து வீட்டுக்குள்ளே செம்ம இதை மாற்று வாங்குவாங்க, ஊரெல்லாம் வந்து சீரழிவாங்க, அடி வாங்குவாங்க, மிதி வாங்குவாங்க. ஆனால் சூனாப்பானா கதாபாத்திரம் தான். அது எங்கெல்லாம் வந்து புரட்டி புரட்டி அடித்தாலும் கெத்தோட விடாத சூனாப்பானா அப்படின்ட்டு போகிற மாதிரி நிறைய சூனாப்பானாக்கள் இருந்திருக்கிறாங்க, அவருடைய பீரியட்லேயும் இருந்திருக்கிறாங்க. அதை வந்து ஒரு ஒரு ஃபன்னாக இருக்காங்க. அதை வந்து ஒரு ஃபன்னாக அவர் வந்து எழுதியிருக்கிறது. அதே போல் அந்த தனக்கு தலையில் அடிபடுறதுக்கு ஒத்தடம் கொடுக்க சொன்னாங்க இப்படிங்கிறெல்லாம் பெருமையாக சொல்லிவிட்டு அந்த செய்தித்தாளை தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து பிடுங்கி இதை நம்முடைய ம சொந்தக்காரர்கள் எல்லா இடத்துலையும் போய் இதை நம்ம வந்து காமிச்சு நான் வந்து பெருமை பெருமை அடைய போகிறேன்ட்டு தன்னுடைய அந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய அந்த தொப்பியை எடுத்து மாட்டிக்கிட்டு அங்கேருந்து வந்து வீரநடை போட்டுட்டு போகிறதோட அந்த கதையை வந்து முடிச்சிருப்பார். அப்போது தான் வந்து குடிபோதையில் வெளியே விழுந்து அசிங்கப்பட்டதுங்கிறத கூட பரவாயில்ல, ஆனால் அது செய்தித்தாளில் வந்திருக்கு, ஒரு செய்தியாக இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பெருமைப்படுறதுக்கான விஷயம் அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்குறோம். இன்றைக்கி எதையாவது ஒரு வகையில் நாம் வந்து ஒரு லைம்லைட் நம்ம மேலே பற்றாதா, நாம் வந்து ஒரு செலிப்ரிட்டி ஆயிட மாட்டோமா அப்படின்னு இன்றைக்கி பல வகையில் பல வகையான மனிதர்கள் வந்து நமக்குள்ளே நிறைய சுற்றுறோம். இப்போ நாம் கூட இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா கூட, ஏதோ வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா கூட நாளைக்கு நம்ம மேட்டையும் லைம்லைட் படலாம். பட் ஆனால் நமக்கு அது மோட்டோ அது இல்லை. ஆனால் முழு நேரமும் தன் மீது ஏதாவது ஒரு லைம்லைட் பட்டுக்கிடணும், நாம் ஏதாவது வகையில் எப்படியாவது வந்து ஆயிடணும், நம்ம மேலே போயிடணும், அது ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு நினைக்கிறோம்ல. இப்போ நம்ம இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் நம்ம வந்து நிறைய பேர் வந்து போட்டு கலாச்சிக்கிட்டு இருப்போம். இப்படியான கதாபாத்திரங்கள் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அன்றைக்கி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் இப்படி ஒரு சர்க்காசமான ஒரு கதையை வந்து ஆண்டன் செக்காவ் வந்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது படிக்கும் பொழுது. இன்னும் என்னென்ன ஜான்ரில் தான் ஏன் நீ எழுதியிருப்ப கதைகளை? அப்போது வந்து ம வர்க்க வேறுபாடுகளை பற்றி எழுதுகிற, ரொம்ப ஃபன்னான கதைகளை பற்றி எழுதுகிற, இன்னும் ஒரு எவ்வளவு தலைமுறைகள் போனாலும் இப்படியான கதாபாத்திரங்கள் இருக்க தான் செய்யும்.
அடி வாங்கினாலும் மிதி வாங்கினாலும் தனக்கு அதிலேருந்து கெ விளம்பரம் கிடைக்குதுங்கிற மாதிரியான கதாபாத்திரங்கள் எல்லா காலங்களிலும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையின் மூலியமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கதையை ஃபுல்லாக படித்து பாருங்கள். அதிகபட்சம் என்ன ஒரு நாலு ஐந்து பக்கங்கள் தான் இருக்கும் இந்த கதை, வாசிங்க. ஸோ மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை வேறொரு கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.